சர்க்கரை கூடுது, இரத்த கொதிப்பு கூடுது, மாரடைப்பு கூடுது, இதெல்லாம் தெரிஞ்ச விஷயம். இன்னொரு விஷயம் கூடிக்கொண்டே இருக்கிறது, யாரும் அதிகம் பொதுவெளியில் பேசுறதில்லை. அது ஒன்று என்னன்னா, மது பெரிய அளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயமா மாறிக்கொண்டே இருக்கிறது. நாங்கள் எண்ணிக்கைகளை பார்க்கும்போது இத்தனை லட்சம் குடிகாரர்கள் கூடியிருக்கிறார்களா, புதிய குடிகாரர்கள் இந்த வருஷம் இவ்வளவு பேர் வந்திருக்காங்களா, புதிதாக இந்த அளவுக்கு குடிக்கிறவங்க இவ்வளவு கூடியிருக்காங்களா, வேதனையா இருக்கு. 2000 வருஷத்துக்கு முன்னாடியே இது சரியில்லை, கள் குடித்து கொண்டிருந்த சமூகம் தான். கள் உண்ணாமை என்ன எங்க ஆசான் சொல்லிட்டார், வேண்டாம், அது மனசை கெடுக்கிறது, தேவையில்லை, இது சரியாக இருந்தால் கூட வேண்டாம் என்று சொன்ன சமூகம் நம்ம. நான் இன்னைக்கு சொல்றேன், சார் எங்கள் டாக்டர் சொன்னாங்க கொஞ்சமாக குடிச்சா கெட்ட கொலஸ்ட்ரால்லாம் குறையும் அப்படின்னு. அந்த டாக்டருக்கு எவன் ஊற்றி கொடுத்தானோ, எந்த மருத்துவத்திலையும் அப்படி சொன்னதில்லை. வெகு சமீபமாக கூட ஒரு ஆய்வு கட்டுரை வந்திருக்கு, அதனுடைய தலைப்பே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. WHOல இருந்து வந்தது, உலக சுகாதார நிறுவன கட்டுரை, கூகுள் பண்ணி பாருங்க. என்ன தலைப்பு தெரியுமா? Your problem starts from the first drop of alcohol you consume. நான் இவ்வளோ குடிக்கிறேன், அவ்வளோ குடிக்கிறேன், கொஞ்சமாக குடிக்கிறேன், எனக்கு தூக்கி தூர எறிஞ்சிட்டாங்க. உன்னுடைய ஈரல் விலங்குகளில் சசப்டபிலிட்டி, அதுக்கான அது கேடடையக்கூடிய தன்மை இருந்தால் ஒரு சொட்டு குடித்தால் கூட உன் ஈரல் கெட்டு போயிடும். அது வேண்டாம் நண்பர்களே. பெண்களை, மது அருந்துபவர்களை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாதீர்கள். மது அருந்துபவர்களை வீட்டில் ஏற்றுக்கிட்டது தான் இன்னைக்கு இவ்வளோ பிரச்சனை. குடிக்கிறவன் வீட்டு வாசல்படி ஏறக்கூடாதுன்னு சண்டை போட்ட சமூகம் நம்ம. ஆனால் இன்னைக்கு பரவாயில்லைங்க, அவர் சோசியல் ட்ரிங்கர், வெளிநாட்டு சரக்கு கொஞ்சமாக குடிப்பார், இப்படி பேசக்கூடிய கூட்டமாக மாறி இருக்கிறோம். தயவு செய்து வேண்டாம். இன்னும் இன்னும் வேதனையான விஷயம், இப்பொழுது குழந்தைகள் மத்தியில், பள்ளி குழந்தைகள் மத்தியில் போதை பழக்கம் கூடிட்டு இருக்கு. நிறைய புள்ளி விவரங்கள் வருது. பல பள்ளிகளில், கிராமங்களில் இருக்கிற பள்ளிகளில் எப்படித்தான் கிடைக்கிறது என்னென்ன காவல்துறை அதிகாரிகள் வேதனையோடு சொல்றாங்க, எப்படி கிடைக்குதுன்னே தெரியல, போதைப் பொருட்களுக்கு பழகுறாங்கன்னு. ரொம்ப எச்சரிக்கையாக பார்க்கணும். நம்ம வீட்டு பிள்ளைங்க ஸ்கூல் பிள்ளைங்களா படித்து கொண்டு இருக்கிறார்கள், ஒரு மாற்றம் தெரிகிறது, ஏதாவது ஒரு விஷயத்தில் அவன் தனித்து போகிறான், அவனுடைய சேர்க்கை சரியில்லை என்றால் மிக மிக கவனமாக எச்சரித்து பார்க்க வேண்டிய விஷயம், இந்த பழக்கம் இருக்கிறதா என்று யோசிக்கணும். அவன் ஒட்டுமொத்த வாழ்க்கையை சிதைப்பதோடு இந்த சமூகத்தையும் இந்த நாட்டையும் சிதைக்கக்கூடிய மனிதனாக மாறிடுவான். அதை தீர்த்து எடுக்க முடியாத அளவில் ஒரு போதைப் பொருள் பழக்கம் வந்து கூடிக்கொண்டிருக்கிறது. ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன் அவன் அந்த பொருளில் போறான்னா, அவனோடு உரையாடுவதற்கான உறவுகள் வீட்டில் இல்லை. தினம் வீட்டில் பேசிட்டு, அது திரைப்படமாக இருந்தாலும் சரி, கதையாக இருந்தாலும் சரி, குடும்ப உறவுகளாக இருந்தாலும் சரி, ஒன்றோடு ஒன்று உரையாடணும். அந்த உரையாடல் இல்லை. அன்னைக்கு ஒரு வீட்டில் போகிறேன், சுந்தர்னு ஒரு பையனை, சுந்தர் எங்கே, நான் உங்கள் வீட்டில் எங்கே சுந்தர் காணோம் அப்படின்னா, அந்த அம்மா அங்கே எங்கேயும் பார்த்து இங்கே தானே இருந்தான், கொஞ்சம் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்துட்டு பார்த்துட்டு, சுந்தர் ஆன்லைனில் தான் இருக்கான். அவன் ஆன்லைனில் இருக்கானா பெண் லைனில் இருக்கானான்னு அந்த பையனுக்கு தெரியாது.
இப்படி வந்து சமூகம் அப்படி ஆகி கொண்டு இருக்கிறது. இவங்க வந்து ஃபோன்லேயே இருப்பாங்க, எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கான், அவன் ஆன்லைனில் இருக்கானா எங்கேயோ இருக்கான் அப்படின்னு நினைக்கிறாங்க. நண்பர்களை, ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நாம் நம்முடைய அடுத்த தலைமுறையை மிக கவனமாக பார்க்க வேண்டும். இந்த அடுத்த தலைமுறையின் மரணத்தை, நம்முடைய அடுத்த தலைமுறையின் மரணத்தை அருகிலிருந்து பார்க்க போகிற துரதிர்ஷ்டவசமான தலைமுறை நாம் என்று மருத்துவ உலகம் சொல்கிறது. அவர் மருத்துவ கருத்தரங்களை சொல்றாங்க, this is the only unfortunate generation those who are going to see their own children's death on their lifetime அப்படிங்கிறான். 80 வயசுல 90 வயசுல நாம் இருக்கும்போது 45 வயதுல நம்முடைய பையன் இறந்து போகிறான் என்றால் எவ்வளவு வேதனையான விஷயம் என்று பாருங்க. இவையெல்லாம் இருக்கக்கூடாது. இவையற்ற சமூகத்தை நோக்கி, ஆரோக்கியமான சமூகத்தை நோக்கி நாம் நகர வேண்டும் என்றால் நம் உள்ளம் சொல்வதை, நம் உடல் பேசும் மொழியை கேட்டு, நம் வாழ்வியல் கருத்துக்களை மரபு சொன்ன பல்வேறு கூறுகளை உள்ளடக்கி செதுக்கி நம் ஆரோக்கியமாக வாழ்வோம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.